ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆடி பெருக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் தெரியுமா? chicken biryani. அதுவும் நாங்கள் தோட்டத்தில் வச்சு செய்கிறோம்.
ஏப்பா chicken biryani. அப்புறம் அது என்னது குண்டாக்குள்ளே?
குண்டாக்குள்ள அண்டா
குண்டாக்குள்ளே அண்டா காடை.
எல்லாம் வெந்துருச்சு.
அவ்வளோதான். இப்போ நீ நெருப்பு போடாமல் இருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. அதுக்கு பிரியாணி ரெடி ஆயிரும்.
தண்ணி நிறைய இருக்குது.
நம்ம அரிசி ரொம்ப நேரம் ஊற வச்சோம்னா தான் கொல கொலன்னு ஆயிடும்.
இதுதான்
இப்போ தான் நம்ம அரிசி தண்ணி ஊற்றி வச்சோம்.
பாட்டு போடலான்னு நினச்சேன், இந்த டென்ஷனில் எங்கே போடுறது அப்படின்ட்டு விட்டுட்டேன்.
ஒரு விஷயம் சொல்லவா, வாழ்க்கையில் டென்ஷனே ஆகக்கூடாது.
அப்படியா?
ஆமாம், டென்ஷனானால் எதுவுமே சாதிக்கவே முடியாது.
சந்தோஷம்.
ஒரு நிமிஷம் டென்ஷனை விட்டுட்டு யோசிக்கணும்.
காடை வறுத்துட்ருக்கேன், சாப்பிடுங்க, டென்ஷன் ஆகாமல். சரியா?
சரிங்க, சாப்பிட்றேங்க. மண்ணுக்குள்ளே எப்படி விளையாடிட்டு இருக்குதுன்ட்டு.
வளையுது தம்பி,
ம்,
தம்பி வளையுது.
பேசாமல் அந்த கம்பியில் குத்தி வச்சிடுறது.
நான் தோசை செய்யணும்.
ஹீட்டாக ஹீட்டாக கம்பி வளையும்ல. என்னாச்சு?
அப்புறம் போட்டு இடம் சொல்ல கிடையாது.
இப்ப தோசை செய்ய.
ஒன்றும் அவசரம் இல்லை. பிரியாணி ரெடி ஆயிடுச்சுன்னா இறக்கி வச்சுட்டு அப்படியே கல் மேலேயே வச்சுக்கலாம்.
தோசைக்கல்ல போட்டு வச்சுட்டேன்.
ம், அதுவும் நல்லா தான் இருக்கும்.
ஆ
சரியா இருக்குமா இப்போ தண்ணி? ஆ,
ம்
இப்போ தான் அரை வேக்காடு இருக்குது அரிசி. கூட்டாஞ்சோறு. ம், கூட்டாஞ்சோறுக்கு ஏன் கூட்டாஞ்சோறுன்னு பேர் வந்துச்சு சொல்லு?
கூட்டாக சேர்ந்து போடுறதுனால கூட்டாஞ்சோறு சாப்பிடு.
அப்படி இல்லை, எல்லா பொருளையும் ஒன்றா கூட்டாக போட்டு செய்யறதுனால கூட்டாஞ்சோறு.
ம் எல்லாம் ஒன்று தான். ஆளுங்களும் கூட்டாக சேர்ந்து யார் யாருன்னே தெரியாது, எல்லாம் சேர்ந்து போடுறதுனால கூட்டாஞ்சோறு.
ம் ம்,
என்ன சிக்கன் உடஞ்சி வச்சு தோல் சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கோமா?
அப்போ தான் அந்த சாதத்தோடு சேர்ந்து கறியோட ஃப்ளேவரும் வரும். கறி தனியாக சோறு தனியாக இருந்தால் நல்லா இருக்காது. ஏப்பா
வேணும்ல இது நெருப்பு அள்ளி போடுறதுக்கு ஏதாவது வேணும்ல? இதுலேயே அள்ளி போடுவியா?
போட்டு போட்டு நோ பைரவி, வயலன்ஸ் ஆகாது. பார்த்து வெயிட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறோம்?
காடை வைக்க போகிற.
இப்ப கோழியா?
ஆமாம்.
வயசான பாட்டிங்களாக இருந்தால் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? அப்படியே நெருப்பு கறி கையில் அள்ளி அப்படியே தூக்கி போடுவாங்க. நல்ல ஐடியா, ஒத்துக்கிறப்பா. You are very genius. ம், ம் போதும், மீதி எல்லாத்தையும் அடுப்புக்குள்ளே கொட்டி விட்ரு.
இதே போதுமா?
போதும்.
பா செம்மையாக ரெடியாக இருக்குது. அப்படியே பாய் வீட்டு பிரியாணி வாசனை வருது, நல்லா இருக்குது, சூப்பர். டேஸ்ட் பார்க்கணும் எப்படி இருக்குன்ட்டு.
போடுறது இப்போ கஷ்டமான வேலையாக போச்சு. ஏப்பா
ஆ மேலே வச்சா எல்லா பக்கமும் சுட முடியும்.
அவ்வளோதான், அப்படியே விட்ரு, அப்படியே விட்ரு. அது ஃபுல்லும் வேகட்டும்.
தீஞ்சு போயிடுவார் பக்கம், பரவாயில்லையா?
தீஞ்சாதான் டேஸ்ட்டாக இருக்கும் காடை.
வெந்துருச்சு, இது அவ்வளோதான்.
அடுப்பு கறி எவ்வளோ நல்லது தெரியுமாப்பா? எல்லா கறியை விட அடுப்பு கறியும் நல்லது.
ஆட்டுக்கறி விடவா?
ஆட்டுக்கறியெல்லாம் வெறும் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். அடுப்பு கறி என்னத்துக்கெல்லாம் யூஸ் ஆகும் தெரியுமா? பல் விளக்கத்துக்கு, ஃபேஸ்க்கு வந்து ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் வேறு எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க? சாம்பிராணி போடுறதுக்கு யூஸ் ஆகுது.
இது என்ன, இது ரெடி ஆயிடுச்சா?
அயன் பாக்ஸ் பெட்டிக்கு யூஸ் ஆகுது.
இது ரெடி ஆயிடுச்சா?
இந்த மாதிரி பிரியாணிக்கு தம் போடுறதுக்கு யூஸ் ஆகுது. காடை ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆக போகுது, தொங்கிட்டு இருக்குது.
பாவம், அப்போ ராணி பிள்ளைங்க ரெண்டும் தொங்கிட்டு கிடக்குதுங்க. யார் பெற்ற பிள்ளையோ. மேக்கப் போட்டு பாவம் தலைகளாக தூங்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். ஏப்பா
ம் வறுத்தரலாம். சூப்பராக இருக்கும் கிரேவி.
பெப்பர் எடுத்துகிட்டு வந்தாச்சு, அதான் அங்கே இருக்குது.
இங்கே இருக்க முடியாது.